வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கையில் கடவு சீட்டுகள் செல்லுபடியாகும் காலம் ஒரு வருடத்தினால் நீடிப்பு. தாய்வான் எல்லைக்குள் சீன போர் விமானங்கள். இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரியை தாக்கிய மர்ம நபர் சுட்டுக் கொலை. ஈரான் அதிபர் தேர்தலில் யாருக்கும் வெற்றி இல்லை, வரும் 5இல் இரண்டாம் கட்டம் வாக்குப்பதிவு. மாலைதீவு அதிபருக்கு எதிராக சூனியம் வைத்ததாக 2 அமைச்சர்கள் கைது. 22 வயது இளைஞருக்கு மரண தண்டனை கொடுத்த வடகொரியா. பிரான்ஸ் தேர்தல் புலம்பெயர்ந்தோருக்கு நெருக்கடி. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் ஜூன் மாத இறுதியிலிருந்து காலாவதியாகும் அனைத்து கடவு சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலத்தை குடிவரவு திணைக்களம் ஓராண்டுக்கு நீடித்துள்ளது. நாட்டில் இ-பாஸ்போர்ட் திட்டம் அடுத்த ஆண்டு ஜனவரி தொடக்கம் திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஜூன் மாதம் 30ஆம் தேதியுடன் 10 வருடங்கள் நிறைவடைந்த பின்னர் காலாவதியாகும் கடவு சீட்டுகள் மேலும் ஒரு வருடத்துக்கு இலவசமாக நீடிக்கப்படும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. புதிய எலக்ட்ரானிக் சிப் கொண்ட இ-பாஸ்போர்ட் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்துக்குள் பொதுமக்களுக்கு வெளியிடப்படும். இதன் மூலம் மக்கள் புதிய பாஸ்போர்ட்டை இ-பாஸ்போர்ட்டாக மாற்ற முடியும். இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்ட பிறகு ஆண்டுக்கு சுமார் 7 லட்சம் இ-பாஸ்போர்ட்டுகளை வழங்க முடியும் என திணைக்களம் நம்புவதாக இந்த அதிகாரி மேலும் கூறியுள்ளார். தாய்வானின் வான்பரப்புக்குள் 10 சீன விமானங்கள் பிரவேசித்ததாக தாய்வானின் தேசிய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தேசிய பாதுகாப்புக்கும் பெரும் அச்சுறுத்தல் என்று தாய்வான் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த செவ்வாயன்று 17 சீன இராணுவ விமானங்களும் 8 சீன கடற்படை கப்பல்களும் தாய்வானை சுற்றி செயற்பட்டன. அவற்றில் 10 இராணுவ விமானங்கள் எமது வான்பரப்புக்குள் பிரவேசித்ததாகவும் அந்த அமைச்சு கூறியுள்ளது. செர்பியாவிலுள்ள இஸ்ரேல் தூதரகம் முன்பு அதிகாரி ஒருவரை தாக்கிய சந்தேக நபர் மீது அதிகாரியின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி சந்தேக நபர் உயிரிழந்துள்ளார். செர்பியாவிலுள்ள இஸ்ரேல் தூதரகம் முன்பு பாதுகாப்பு அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது திடீரென மர்ம நபர் ஒருவர் அதிகாரியின் கழுத்தில் இரும்பு போஸ்டால் தாக்கியதால் அதிகாரி அதிர்ச்சியடைந்தார். இதன்போது கழுத்தில் காயமடைந்த அதிகாரி தற்காப்புக்காக சந்தேக நபரை சுட்டுக் கொன்றார்.
சந்தேக நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தாக்குதலில் ஈடுபட்ட நபரை அடையாளம் காணும் பணி நடைபெற்று வருவதாகவும் தாக்குதலுக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் செர்பியாவின் உள்துறை அமைச்சர் ஐவிகா டாசிக் தெரிவித்துள்ளார். ஈரான் அதிபர் தேர்தலில் முன்னணி வேட்பாளர்களுக்கு பெரும்பான்மை பலம் இல்லாததால் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு வரும் 5ஆம் தேதி நடக்க உள்ளது. கடந்த மே மாதம் நடந்த ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பலியானார். அந்நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தின்படி 50 நாட்களுக்குள் தேர்தல் நடத்தி புதிய அதிபர் தேர்வு செய்யப்பட வேண்டும். இதற்காக அதிபர் தேர்தல் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதன் முடிவுகளை தேர்தல் செய்தி தொடர்பாளர் ஹெல்சன் எசாமி நேற்று அறிவித்துள்ளார். அதன்படி தேர்தலில் மொத்தம் 2.45 கோடி வாக்குகள் பதிவாகியுள்ளன. ஈரான் அரசியலமைப்பின்படி வெற்றியாளர் 50% அதிகமான வாக்குகளை பெற வேண்டும். இதில் முன்னணியில் உள்ள வேட்பாளர்கள் யாரும் பெரும்பான்மை பலத்தை எட்டவில்லை என்பதால் முதல் இரண்டு இடங்களை பிடித்த மசூத் பெசக்சியான் மற்றும் சஜித் ஜஜிலி இடையே வரும் 5ஆம் தேதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதுவரை ஈரான் வரலாற்றில் கடந்த 2005 மட்டுமே அதிபர் தேர்தல் இரண்டாம் கட்டமாக நடத்தப்பட்டுள்ளது. தற்போது இரண்டாவது முறையாக இது நிகழ்ந்துள்ளது. மாலத்தீவு அதிபராக இருப்பவர் மொஹமட் முய்சு. இவரது ஆட்சியில் சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் இணை அமைச்சராக இருந்த சம்னா சலீம், ஜனாதிபதி அலுவலகத்தில் அமைச்சராக பணியாற்றிய அவரது முன்னாள் கணவர் ஆடம் ரபீல் மற்றும் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் எதற்காக கைது செய்யப்பட்டனர் என்பது பற்றி போலீசார் அறிவிக்கவில்லை. ஆனால் மாலத்தீவு அதிபருக்கு எதிராக பில்லி சூனியம் வைத்தது தொடர்பாக அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என தெரிய வந்துள்ளது. வடகொரியாவில் 22 வயது இளைஞர் ஒருவருக்கு மரண தண்டனை அளிக்கப்பட்டதாக தென்கொரிய அரசினால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு வடகொரியாவின் தெற்கு குவாங்கோன் மாகாணத்தில் உள்ள ஒரு சுரங்கத்தில் 22 வயது இளைஞர் ஒருவர் தூக்கிலிடப்பட்டதாக தென்கொரியா தெரிவித்துள்ளது. விவசாய தொழிலாளியான குறித்த இளைஞர் தென்கொரியாவின் தொலைக்காட்சி தொடர்புகள், திரைப்படங்கள், இசையை விநியோகித்துள்ளார். இதனால் 2020ஆம் ஆண்டு சட்டத்தின் கீழ் கிம் ஜாங் உன்னின் அரசு அவருக்கு மரண தண்டனை கொடுத்துள்ளது. வடகொரியாவில் இருந்து 2023 வெளியேறிய 649 பேரின் சாட்சியங்கள் அடிப்படையில் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாக தென்கொரியாவின் ஒருங்கிணைப்பு அமைச்சகம் கடந்த 27ஆம் தேதி தெரிவித்துள்ளது. சியோல் அமைச்சகத்தினால் வெளியிடப்பட்ட 2024 வடகொரியா மனித உரிமைகள் அறிக்கையில் இந்த சம்பவம் அம்பலமாகியுள்ளது. தென்கொரியா உட்பட விரோத நாடுகளிலிருந்து வெளிப்புற தகவல்களை அணுகுவது, வைத்திருப்பது அல்லது விநியோகிப்பது ஆகியவற்றை வடகொரியாவின் சட்டம் தடை செய்துள்ளது.
பிரான்சில் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் புலம்பெயர்ந்தோருக்கு இந்த விடயம் கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரான் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தலை அறிவித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்துமே புலம்பெயர்தலுக்கு எதிரான கொள்கைகளை கொண்ட வலதுசாரி கட்சியான நேஷனல் ரேலி கட்சி பெரும் வெற்றியை பெறும் என்றே கூறுகின்றன. ஆகவே பிரான்சில் வாழும் புலம்பெயர்ந்தோர், இஸ்லாமியர்கள் முதலானோர் கவலையிலும் பதற்றத்திலும் உள்ளதாக கூறப்படுகிறது. பிரான்ஸ் நாட்டின் குடியுரிமை மற்றும் நகர மேம்பாட்டு செயலர் பொறுப்பு வகிக்கும் சப்ரினா பிரான்சில் இன்று வலதுசாரியினருக்கு இருக்கும் இதே ஆதரவு நமது பெற்றோர் பிரான்சுக்கு புலம்பெயர்ந்த போது இருந்திருந்தால் நாமெல்லாம் பிரான்ஸ் குடிமக்களாக ஆகியிருக்கவே முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். சப்ரினா நகரில் தேர்தல் பிரச்சாரம் ஈடுபட்டிருந்த போது அவர் சந்தித்த அந்நகர மக்களில் பலரும் இதே கருத்தை தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.